நீ மட்டும் எப்போ பார்த்தாலும் கேக் செஞ்சுட்டே இருக்க, உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாலும் நீ செய்ய வேணான்னு சொல்கிற. அப்போ இரி, நான் உனக்கு பர்கர் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், நீ செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நானே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொன்னான் என் பொண்ணு.
சாப்பிட்டு சாப்பிட்டு.
அடுத்து பீஸா செஞ்சு எடுத்துட்டு வா.
பர்கர் பீஸா சாப்பிட்டுட்டேன். பர்கர் செஞ்சேன்.
சரி, பர்கர் செஞ்சு எடுத்துட்டு வா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பீஸா வந்து செஞ்சு கொடுத்தாலா, அதே நான் மறந்துட்டேன். பீஸா செஞ்சு கொடுமானா மறுபடியும் பீஸாவான்னு சொல்லி கேட்குறா. அவள் விளையாடிட்டே இருப்பா. நானும் வந்து என்னோட ஆர்டர்ஸ்லாம் வந்து முடிச்சிருவேன். என் ஹஸ்பண்ட் வந்து இல்லைன்னா அவளை பார்த்துக்கிட்டே வந்து வேலையை முடிப்பேன். அவங்க கொஞ்சம் கடை வரைக்கும் போயிருக்காங்களா. நான் சாக்லேட்லாம் கொஞ்சம் ஈவினிங் தான் ஊற்றி வச்சேன், அதுவும் நல்லா கெட்டியாயிடுச்சு. ப்ரௌனியுமே பீஸ் போட்டுட்டேன். குனஃபா சாக்லேட் தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் அது நடுவில் வந்து நம்மளோட ப்ரௌனியும் அது கூட வேற என்ன வால்நட் அந்த மாதிரி வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் வால்நட் வாங்கிட்டு வரதுக்கு லேட் ஆகிடும். அதுக்கு பதில் நான் ஒயிட் சாக்லேட் வச்சிருக்கேன். அடுத்த முறை வந்து எல்லாருக்கும் வால்நட் இல்லை பாதாம் ஏதாச்சும் வச்சு தான் சென்ட் பண்ணுவேன்.
அதுக்குவா?
உனக்கு வைக்க தெரியாது, நீ அம்மாக்கு எடுத்து மட்டும் கொடுக்கலாம். க்ளவுஸ் போட்டு பேக் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, அவளும் க்ளவுஸ் போட போறேன்னு சொல்லிட்டு அந்த வெள்ளை கலர் கவர் பெருசாக எடுத்துட்டு வந்தா இல்லையா, அதை போட்டுட்டு பேக் பண்ணிட்டோமா சொல்லி கேட்டா. நிறைய ஹஸ்பண்ட் மட்டும் இருந்தாங்க, நானும் என் ஹஸ்பண்டும் சிரிச்சிட்டு தான் இருந்திருப்போம். பர்கரு பீஸா இதெல்லாம் செஞ்சுட்டா. இப்போ வந்து ப்ரௌனி குனஃபா சாக்லேட் செய்யறதுக்காக என் பொண்ணு வந்துக்கிறா.